Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்றைக்கி நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு சென்சிட்டிவான விஷயம் தான் பேச போகிறோம். அதில் வந்து குறிப்பாக பெரியாரை குறித்து சீமான் அவர்கள் முன்வைத்த சர்ச்சை கருத்துக்கள், அதாவது இந்த விஷயம் வந்து இப்போ சர்ச்சையாக போயிட்டுருக்கு. naam tamilar katchi மாறுபட்ட கருத்துக்களை வைப்பதாக வந்து பல்வேறு தரப்பினர் கூறி வருகின்றனர். இல்லை, naam tamilar katchi சொல்கிறது சரிதான் ஒரு தரப்பும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது இல்லாமல் எல்லா மக்கள் தரப்பில் வந்து வெவ்வேறு கருத்துக்கள் வந்து பேசப்பட்டுட்டு வருது. ஸோ அதை பற்றி பேசுறதுக்காக பப்ளிக் நம்ம நண்பரும் பப்ளிக் விஜயன் அவர்கள் இணைந்திருக்காரு. வணக்கம் அதே மாதிரி மிஸ்டர் பப்ளிக் செந்தில் அவர்கள் இணைந்திருக்காரு.
சார். வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்
இப்போ இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? இந்த விஷயத்தை இப்போ நீங்கள் தான் பேச போகிறீங்க. ஆஸ் அ பப்ளிக்காக உங்கள் மனசில் Periyar குறித்து சீமான் பேசியது விஷயம் எப்படி படுது? பப்ளிக் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களாம் என்ன பேசுகிறாங்க? இன்னொன்று, இதற்கு அடுத்தது நம்ம இடைத்தேர்தலுக்கு போவோம். ஃபஸ்ட்டு இந்த விஷயத்த சொல்லுங்கள்.
சார். அவங்க ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இப்போ சென்ட்ரலில் வந்து மோடி கவர்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணாவது டைம் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டுங்களா சார்? மூணாவது வாட்டி இருக்காங்க. ஸோ அதனால் நிறையவே அவங்க வந்து அவங்களோட ஆதிக்கம் வந்து இந்தியா ஃபுல்லாகவே வந்து வந்துடுச்சு. அந்த சனாதனம்ன்ற அந்த ஆதிக்கம் வந்து நிறைய இடத்துல வந்துடுச்சு. அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான டூல்ஸை வந்து யூஸ் பண்ணுறாங்கன்றதான் நான் யோசிச்சு, ஒரு காமன் பர்சனாக நான் யோசித்து பார்த்தேன்னா அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு டூலாக தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க சீமானை வந்து. ஏன்னா அவங்களால வந்து நிறைய டைரக்ஷன் நிறைய ஆங்கிளில் வந்து ட்ரை பண்ணிட்டாங்க. சீமான் பேசுனது முற்றிலும் தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன் சார். ஏன்னா வந்து Periyar அவர்கள் பேசுனதை வந்து நம்ம அவர் முன்னாடி எந்த சுச்சுவேஷனில் பேசினாரு அதெல்லாம் வந்து யோசிச்சு தான் நம்ம பேசணும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒருத்தன் வந்து ஒரு போஸ்ட் கார்டில் லெட்ரு எழுதி அவங்க அம்மா அப்பாவுக்கு அனுப்புகிறாங்க. இங்கிலாந்து லெட்டரில் எழுதி அனுப்புனா பார்க்குறவங்களாம் எல்லாம் சிரிக்க மாட்டாங்களா? பசங்க கிட்ட போய் சொல்லி பாருங்க, சிரிப்பாங்க. ஏன்னா என்னப்பா இப்போ எடுத்த உடனே அடுத்த செகண்ட் நான் வீடியோ கால் பண்ணி பேசுவேன், நீ உக்காந்து இங்கிலாந்து லெட்டரில் உட்காந்து எழுதிட்டு இருக்கியே. எப்பா அந்த டைமில் இருந்த சுச்சுவேஷன் வேற, இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வேற. ஸோ அன்னைக்கு இருந்த நிலமை வந்து Periyar பேசின அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷன் வந்து வாழ்வாதாரத்துக்கே வழி இல்லாத நிலைமையில நிறைய மக்கள் இருந்தாங்க. அன்னைக்கு வந்து அவர் வந்து ஒரு கோவில் உள்ள போகணும், எல்லாத்துக்குமே வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு சுயமரியாதைன்றது அன்னைக்கு தேவையா இருந்தது. இன்னைக்கு யார் வேணா என்ன வேணா பேசலாம். நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு
இல்லை, நீங்கள் சொன்ன விஷயம் வந்து இப்போ கரெக்டு. நீங்கள் சொன்னது என்ன சொன்னீங்க? சுயமரியாதை, எல்லாருக்கும் சுயமரியாதை வேணும்னு சொன்னீங்கல்ல, அந்த சுயமரியாதையை வந்து அடகு வைக்கிற வேலையில தான் சீமான் இறங்கியிருக்கார்.
சூரிய மரியாதை வேணும் கண்டிப்பா.
ஓகேங்களா? அதை நீங்கள் சொன்னது 100க்கு 100 உண்மைங்க. அதாவது சுயமரியாதையோடு இருக்கணும்னு இவர் சொன்னார், Periyar அவர்கள் சொன்னார். எனக்கு சுயமரியாதை வேண்டாம், கொடுக்கறத வந்து இது எனக்கு கொடுக்குற பொட்டிக்கு மட்டும் நான் பேசினா போதுன்றதை தான் இப்போ வந்து சீமான் பேசிட்டு இருக்காரு. அவர் பேசினது வந்து அதாவது அவதூறு கிடையாது, அருவருக்கத்தக்க விஷயம் அது. அதாவது இப்போ ஒன்றும் இல்லையா, இப்போ என்ன விஷயம்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1 இயருக்கு முன்னாடி வந்து எல்லாருமே வந்து சீமான் பேச்சை வந்து ரொம்ப கேட்டுகிட்டே இருந்தாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போ திடீர்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போன பிப்ரவரியில் வந்து என்ன ஆச்சுன்னா, இதே அவரை மாதிரியே அவரோட ஃபீல்டுலேருந்து ஒருத்தர் வந்துட்டாங்க. ஒரு கட்சி ஆரம்பித்த உடனேயுமே இவர் மேலே இருந்த அட்டென்ஷன் எல்லாமே வேற திசையை நோக்கி போதுன்ன உடனேயுமே அவருக்கு என்ன ஆச்சுன்னா, என்னடா நம்மளுடைய பிளேட்டுக்கு வர வேண்டிய இது சாப்பாடு இது வந்து நமக்கு வரலை அப்படின்றதுனால என்ன பண்ணால் என்ன சாப்பிட்டா பித்தம் தெரியுன்ற கதையில் என்ன பண்ணிட்டாருன்னா, என்னென்ன பேசலான்ற கூட தெரியாமல் என்ன வேணால் பேசலாம். இப்போ வந்து ஒன்றும் இல்லை, மீடியாஸ் எப்பவுமே அவரை வந்து மீடியா பார்த்துட்டே இருக்கணும், எல்லாரும் நான் சொல்கிறத தான் எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்கணுன்ற மாதிரி அந்த ஒரு மைண்ட் செட்லேயே இருந்தார். இப்போ என்னாச்சுன்னா, டக்குன்னு வந்து அவர் மீடியாவோட அட்டென்ஷன் வந்து இவர் மேலே திரும்பிடுச்சு, விஜய் அவர்கள் மேலே.
விஜய் அவர்கள் மேலே திரும்பிடுச்சு.
விஜய் அவர்கள் மேலே திரும்புறதுனால என்னாச்சுன்னா, என்னடா இது, நம்ம எல்லாருமே நம்மளை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க, நம்மக்கிட்ட வந்து இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருந்தாங்க அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது டக்குன்னு வந்து எல்லாருமே விஜய் விஜய் விஜய்ன்னு சொன்ன உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னு உடனே இப்போ அவருக்கு என்னாச்சு, எப்போவுமே வந்து பிரபாகரன் சாரை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க அவங்க. இப்போ திடீர்னு என்னென்னா, அவரை பற்றி பேசினா யாருமே இப்போதைக்கு அவ்வளோ அந்த அளவுக்கு ஒரு வேல்யூ இல்லைன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, சரி அடுத்தது வந்து யாரை பற்றி பேசலாம், கலைஞரை பற்றி பேசுவார் அவர். கலைஞரை வந்து எவ்வளோ திட்டியாச்சு, திருப்பி பேசினாலும் யாரும் கேட்க மாட்டாங்கன்னா திருப்பி அதுக்கப்புறமா சென்சிட்டிவாக இருக்கிற மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பிடிச்சவங்க யாருன்னு பார்த்தோன்னா Periyar அவர்கள். Periyar அவர்களை வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு முன்னுதாரணமாக தான் இருந்தார். ஸோ ஓகே, அவரை வந்து அட்டாக் பண்ணணும். எப்படி அட்டாக் பண்ணுறதுன்னா, அவரை வந்து அந்த கருத்தியல் சொன்னார், கோயிலுக்குள்ளே வந்து இது பண்ணாங்க அது பண்ணாங்க, அதெல்லாம் மக்கள் வந்து எந்த விஷயத்த பார்ப்பான்னா, ஒரு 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 கீழ்த்தனமான ஒரு விஷயத்த சொன்னவனே தான் பார்ப்பான். ஒன்றும் இல்லைங்க, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன் பையன், நீங்கள் அதுக்கு பதில் சொல்லுங்களேன்.
சொல்லுங்க சார்.
நேற்று நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை நீங்கள் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
நான் நேற்று நைட்டு வேலை விட்டு போகும்போது ஒரு 12 மணி இருக்கும். அப்போது வந்து நடு ராத்திரி பேயை பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
பேயை பார்த்தீங்கன்னா நான் இப்போ இருக்கிற ட்ரெண்டில் வீடியோ எடுத்தீங்களான்னு கேட்பேன்.
ஆஹா, நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா?
வீடியோ எடுத்தீங்கன்னா எனக்கு லைக்ஸ் வர்றதுக்காக அந்த வீடியோ நான் போடுவேன்னு.
இல்லை நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா? நான் பேயை பார்த்தேன்னு சொன்னால் நம்புவீங்களா?
நம்ப மாட்டேன். எங்கே ப்ரூஃப்னு கேட்பேன். வீடியோ ஏதாவது எடுத்தீங்களான்னு கேட்பேன்.
அப்படி இல்லையா, அதாவது மக்களோட இதில் உங்கள் இதில் பேயை பார்த்தேன்னு சொன்னால் முக்கால்வாசி பேர் நம்புவாங்க.
ஆமாம்,
இதே நான் போன நைட்டு நான் வேலையை விட்டுட்டு போனேன், போகும்போது அந்த ஃப்ளேஓவரில் வந்து ஒரு 4 கடவுள்கள் வந்து நின்றுட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
நம்ப மாட்டேன்.
இதுதான் ஈஸியாக நம்புறது. என்னன்னா தப்பான விஷயத்த வந்து டக்குன்னு நம்பிடுவாங்க மக்கள், உண்மையான விஷயத்த வந்து நம்ப மாட்டாங்க. இப்போ அவர் சொன்னது எல்லாமே தப்பான விஷயம், அருவருக்கத்தக்க விஷயம். என்ன அவர் வந்து டைரக்டர் சார், அவர் வந்து எத்தனை படம் எடுத்தார்லாம் நமக்கு தெரியாது. மக்களுடைய பல்ஸ் தெரியும். என்ன சொன்னா ஆடியன்ஸ் கை தட்டுவான், என்ன அசிங்கமா பேசினா ஆடியன்ஸ் வந்து சீட்டை விட்டு ஏஞ்சிக்க மாட்டான்.
சார் எனக்கு தெரிஞ்ச அவருக்கு கையெல்லாம் யாரும் தட்டுற மாதிரி தெரில.
இது கையில தட்டு
அவரோட பேச்சில் எனக்கு நான் பார்த்த வரைக்கும் அவருக்கு கையெல்லாம் தட்டுறதுலாம் அந்த டைம்லாம் முடிஞ்சிடுச்சு.
இல்ல இல்ல, அதைத்தான் சொல்றேங்க.
அவர் முன்னாடி வந்து கை தட்டிட்டு இருந்தாங்க. இப்போ எடுத்துக்கிற அவரோட ட்ரெண்ட் வந்து அருவருக்கத்தக்க, நீங்க சொன்ன வார்த்தை உண்மையான வார்த்தை, அருவருக்கத்தக்க, யாருமே ஏத்துக்க முடியாத வார்த்தை.
அதாவது
அவரோட தோல்வி, அவர் வந்து கண்டிப்பா வந்து ஒரு டவுன்ஃபால்ல தான் சார் இருக்கிறாரு. அவர் வந்து ஈரோட்ல நிச்சயமா சொல்றேன், ஈரோடு எலெக்ஷன்ல அவர் வந்து படு மோசமான நிலைமைக்கு தள்ளப்படுவார். அவரோட ஓட்டு சதவீதம் நிச்சயமா வந்து படு அகல பாதாளத்துக்கு போவோன்றது என்னோட ஒரு நம்பிக்கை சார்.
அவரை வந்து நீங்க வந்து அவரை வந்து நீங்க பொலிட்டீஷியனாக பார்க்கவே பார்க்காதீங்க.
ஏன்னா
அவரு வந்து ஒரு யூடியூபர், அவரு வந்து ஒரு அது என்ன சொல்றது, social media content பேய்.
social media content entertainer, social என்டர்டைனர்னு பார்க்கலாம்
நான் என்ன சொன்னா எல்லா சோஷியல் மீடியாவும் என்னை பார்க்கும் அப்படின்றதுல தான் வந்து அவர் குறியா இருப்பாரே தவிர மக்களுக்காக வந்து அவர் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு வந்து ஒரு இதுவே கிடையாது ஐயா.
சார். நானே வந்து
ஏன் சொல்றீங்க வச்சுக்கோங்களேன், மக்களுக்காக நீங்க என்னத்தை பண்ணிருக்கீங்க? எத்தனை நாள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, இத்தனை நாள் வந்து இது பண்ணிருக்கீங்க, என்ன ஒரு முன்னெடுப்பு நடத்திருக்கீங்க சொல்லுங்க? ஒரு அவேர்னஸ் வீடியோ எதனா போட்டிருக்கீங்களா? இவ்வளோ பேசுறீங்களே, ஒரு இது பண்ணிருக்கீங்களா? ஒரு ஒரு இது போட்டுன்னு போங்க, ஒரு அது பேர் என்ன சொல்றது, ஹெல்மெட் போட்டுன்னு போங்க, இது மாதிரி படிங்கன்னு சொல்றீங்களா? இல்லைன்னா வந்து எதனா ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்களா? பேசுறது எல்லாமே தப்பு தப்பா. அதாவது எனக்கு என்ன புத்தி இருக்குமோ அதுதான் என் வாயில வரும், உனக்கு என்ன புத்தி இருக்குதோ அதுதான் உன் வாயில வரும். நீ என்ன இவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருந்தியோ அதுதானே உன் புத்தியில இருக்கும், அதை பற்றி தானே நீ பேசுவ. நல்ல விஷயத்தை பற்றி நீ பேசுந்தா எனக்கு தெரிஞ்சு நான் இவ்வளோ நாள் உங்கள் வீடியோ பார்க்குறேன், சீமான் அவர்களை பேச்ச பார்க்குறேன், எல்லாமே அவன் இப்படி பண்ணிட்டான், இவன் அப்படி பண்ணிட்டான், நான் அவனை உடச்சிருவேன், கிடிச்சிருவேன், அடிச்சிருவேன், பிடிச்சிருவேன். எதனா ஒரு நல்ல விஷயம் பேசுறியா? அவன் வாயில நல்லதாவே வராதா? ஆ சொல்லு, தப்பா இது.
சார் நான் முன்னாடி கூட உங்கள் வீடியோவில் ஒரு இதில் பேசியிருக்கேன் சார். அவரோட பாடி லாங்குவேஜே ஒரு தப்பான ஒரு எக்ஸாம்பிளை வந்து யங்ஸ்டர்ஸ் மத்தியில் வைக்கிறாரு. அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. எல்லாத்துக்குமே வாய்ஸை உயர்த்தி பேசுறது, ஒரு தப்பான விஷயத்த கூட வாய்ஸை உயர்த்தி பேசினா அது கரெக்ட் ஆகிடும்ன்ற ஒரு தப்பான ஒரு விஷயத்த வந்து அவர் ட்ரெண்டாக்க ட்ரை பண்ணுறாரு. ஏன்னா இதை வந்து கண்டிப்பாக இன்னைக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் ஃபாலோ பண்ணுறானுங்க. எல்லாரும் பேரண்ட்ஸோ இல்லை டீச்சரோ கேட்டால் கூட இவனுங்களும் வாய்ஸை ரைஸ் பண்ணி பேசுகிறானுங்க. தப்பு தான், அவனுங்க பேசுறது தப்பான விஷயம். ஆனால் அவனுங்க என்ன நினச்சின்னு இருக்கிறானுங்க, வாய்ஸை ரைஸ் பண்ணி பேசினா அது கரெக்ட் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தப்பான ட்ரெண்டை வந்து செட் பண்ணுறாரு. அவர் பெரியாரை பற்றி பேசுனது நிச்சயமாக தவறு. அதை கேட்குறதுக்கு ரிப்போர்ட்டர்ஸ் யாராவது கேட்டால் உடனே சேர்லேருந்து ஏறி நின்று பேசுறது, வாய்ஸை ரைஸ் பண்ணி பேசுறது, இதெல்லாம் ரொம்ப தவறு. அவர் கண்டிப்பாக டவுன்ஃபாலில் தான் சார் இருக்கார்.
இல்லை,
அவரோட தோல்வி நிச்சயமாக வந்து அவர் இருந்த இடமே தெரியாமல் மறைஞ்சு போயிடுவார். அடுத்த 10 வருஷத்தில் சீமான் இருந்த இடத்தையே இல்லாமல் போயிடுவார் சார். இதுதான் எனக்கு தெரிஞ்ச ட்ரெண்டு
எனக்கு ஒரு சின்ன ஆப்ளிகேஷன் தான். அவர் ஒரு நல்ல மனநல மருத்துவரை பார்த்தா நல்லா இருக்குன்றது என்னோட கருத்துங்க ஐயா.
இப்போ அடுத்த சப்ஜெக்ட் இடைத்தேர்தல். ஈரோடு இடைத்தேர்தலில் விஜய் புறக்கணிப்பு, அதை எப்படி பார்க்குறீங்க? அதே மாதிரி அதிமுகவும் புறக்கணிப்பு, பாஜகவும் புறக்கணிப்பு, குறிப்பாக வந்து விஜய் புறக்கணிப்பு, அதை எப்படி பார்க்குறீங்க?
சார், இப்போது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அதில் வந்து பிரதான கட்சிகள் எல்லாமே வந்து இது பண்ணுறாங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ வந்து அதிமுக வந்து அதில் வந்து பங்கேற்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க, பிஜேபி பங்கேற்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன ரீசன்னு கேட்டால் வந்து ஆளுங்கட்சி டிஎம்கே வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஏங்க, இதை நடத்துறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாங்க, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. அவங்க நடத்துறதுல வந்து இவங்க எப்படி வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுவாங்க? அப்படியே பண்ணாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே பண்ணணும், பிஜேபி தானே வந்து இதை இது பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஃபேவரான ஆளுங்களுக்கு தானே அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. இவங்க எப்படி டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? அதாவது எடப்பாடி ஐயாவுக்கு வந்து அந்த அளவுக்கு எப்படி ஒரு அரசியல் பண்ணுறாங்கன்றது எனக்கு சரியாக புரியல.
சார். நான் என்ன நினைக்கிறேன்னா, அவங்களுக்கு ஆக்சுவலாக கண்டென்ட் இல்லைன்னு தோணுது சார். ஏன்னா ஏடிஎம்கே ஒரு பிரதான எதிர்கட்சி, கிட்டத்தட்ட 5 முறை கிட்ட சிஎம்மாக இருந்திருக்கிறாங்க. ஸோ அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி. அடுத்த எலெக்ஷனுக்கு I think மேல வருதுன்னு நினைக்கிறேன் எலெக்ஷனு. கிட்டத்தட்ட 1 இயர் கேப் இருக்குது. இந்த 1 இயர் கேப்பில் வந்து ஒரு ரியலான ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் அவங்க பார்த்துக்கணும். சேலஞ்ச் இருக்குதான், இல்லைன்னு சொல்ல. ஏன்னா டிஎம்கே கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. I think MP எலெக்ஷன்லேயும் நிறைய சீட்ஸ், 40 சீட்ஸ் வின் பண்ணாங்க, எல்லாத்துலேயும் வின் பண்ணியிருக்காங்க, ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் பட் அந்த 1 இயர் கேப்பை வந்து அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணணும், சேலஞ்சஸை வந்து ஃபேஸ் பண்ணணும். அந்த தைரியம் இல்லைன்னு தான் பார்க்குறேன். விஜய் புதுசாக வராரு கட்சிக்கு, அவர் வந்து மக்களை பார்க்குறதுக்கு ஒரு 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 பிளாட்ஃபார்மாக இதை யூஸ் பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு மக்களை பார்க்க முடியாது அதனால் கண்டிப்பாக பை எலெக்ஷன்னாலே அது வந்து நிச்சயமாக நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. பை எலெக்ஷன்னாலே ரூலிங் பார்ட்டி தான் வின் பண்ணும். அதில் வந்து மாற்று கருத்துன்றது மாற்று கருத்து இல்லை.
இல்லை சார், விஜய் நீங்கள் சொல்கிறது வந்து இல்லை
ஆனால் இதை வந்து மக்களை பார்க்கறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணுறது ஏன் திரும்ப திரும்ப மறுபடியும் மறுபடியும் விஜய் பயப்படுறாருன்னு தெரியல. இதை வந்து நான் வந்து
இல்லைங்க, இல்லை நீங்கள் பயப்படுறாருன்னு சொல்லாதீங்க. அவர் பயப்பட மாட்டார். எந்த இடத்துல பயப்பட மாட்டார்னா சினிமாவில் பயப்பட மாட்டார். சினிமாவில் வந்து இது எலெக்ஷன் சீனை வச்சுருந்தீங்க வச்சுக்கோங்களேன், அதை வந்து வேறு விதமாக ஹேண்டில் பண்ணி அவர் வந்து ஜெயிச்சிட்டு இருப்பார்.
கண்டிப்பாக அதான் அவரு ஸ்கிரிப்ட் ப்ராக்டிக்கலாக அவரால் போய் அந்த ஸ்கிரிப்ட் எல்லாம் போயிட்டு டெலிவரி பண்ண முடியுமா?
இது வந்து ப்ராக்டிக்கல் என்ன போது தான் பயப்படுறாரு அவரு.
ஏன்னா மக்களை பார்க்கறதுக்கு இது வந்து தப்பான ஒரு விஜய் வந்து அவங்க இது விஜய் வந்தால் அவங்கள எதிர்பார்த்து வர ரசிகர்களுக்கும் அவங்களோட ஃபேன்ஸுக்கு வந்து விஜய் செய்கிற ஒரு துரோகமாக தான் நான் நினைப்பேன். ஏன்னா அவர் ஒரு வருஷத்தில் வந்து அவர் அடுத்த 2006க்குள்ளே நான் வந்து சிஎம் ஆயிடுவேன் அந்த மாதிரியான ஒரு ஸ்டண்ட்டை தான் அவர் கிரியேட் பண்ணார் அவரோட முதல் மாநாட்டில். அந்த ஸ்டண்ட்டை கிரியேட் பண்ணவருக்கு அதை தக்க வச்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. தோத்தாலும் பரவாயில்ல, அதை போய் நிற்கணுன்ற அந்த தைரியம் வரணுங்க. அந்த தைரியம் வந்தால் தானே அதுலேருந்து கற்றுக்க முடியும்.
எங்க இல்லை,
அந்த தைரியமே இல்லையே. அப்போ தானே அவங்களோட கிரவுண்ட் ஸ்டாஃப் எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க, எத்தனை பேர் களப்பணி செய்கிறாங்க, எந்த மாதிரி களப்பணி செய்கிறாங்க எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஆனால் அதெல்லாம் அவர் பார்க்குறதுக்கு ரெடி இல்லை. அவருக்கு வந்து நெக்ஸ்ட் படம் ஷூட்டிங்கில் பிஸியாக இருப்பார்னு நினைக்கிறேன். இப்போ டிஎம்கே கவர்மெண்ட்னாலே சென்ட்ரல்லேருந்து தமிழ்நாடு வரைக்குமே பார்த்தீங்கன்னா, டெல்லியிலேருந்து தமிழ்நாடு வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து குடும்ப அரசியலை தான் வந்து முன் வச்சு போகிறாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விஜய் கூட சொல்லியிருந்தார் மண்டராட்சி அப்படின்ற மாதிரியான வார்த்தைலாம் சொன்னார். ஸோ இப்போ கூட ஒரு ஜல்லிக்கட்டு அந்த ப்ரோக்ராமில் கூட பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி பார்த்தீங்கன்னா அவங்களோட சன்னை கூட கூப்பிட்டுட்டு வந்தார். ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் என்னடா இது, இவங்க ஜெனரேஷனே வராங்களா, இவங்க தானா டிஎம்கேனா இவங்க தானான்ற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்குறாங்க. அதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராங் பாயிண்ட் ஆஃப் டிஸ்கஷனாக வந்து எடுத்துன்னு போயிட்டு மக்கள்கிட்ட போயிட்டு முன்னிலைப்படுத்தி அதுலேருந்து நம்ம எந்த ஸ்கோர் பண்ணலான்றத யூஸ் பண்ணிக்க தைரியம் இல்லாத மக்களை ஆட்சியாளர்களாக தான் நான் பார்க்குறேன் விஜயை, ஏடிஎம்கேல இருக்கிறவங்களெல்லாம். இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, அதை வந்து அவங்க விடுறாங்க. 2026க்கு ரொம்ப நாள் இல்லை, I think 1 year gap இருக்குது. இதை வந்து அவங்க முன்னிலைப்படுத்தி போகிறத வந்து தைரியம் இல்லாத ஒரு தன்மையை தான் வந்து நான் பார்க்குறேன் சார்.
கரெக்டு தான் சார். அதாவது இப்போ 4 வருஷம் வந்து இப்போ டிஎம்கே வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க, இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இந்த 4 வருஷத்தில் என்னென்ன வந்து அவங்க தப்பு பண்ணாங்கன்றத நீ இந்த கடைசி நீங்கள் வந்து அடுத்த வருஷத்தை சொல்கிறது அடுத்த வருஷன்றது வந்து ரொம்ப தூரம்லாம் இல்லை, அப்படி நம்ம கொஞ்ச நேரத்துக்குள்ளே அது போயிடும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த 4 வருஷத்தில் என்னென்ன தப்பு பண்ணாங்கன்றதை வந்து இவ்வளோ நாள் நீங்கள் வந்து ஒரு என்னென்ன கேம்பெயின் பண்ணலான்றதை யோசிச்சு கூட வச்சு அதை வந்து நீங்கள் டிஎம்கே மேலே வந்து நீங்கள் ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டியாக வந்து நீங்கள் வந்து அதை முன்னிறுத்தி மக்களுக்கு முன்னாடி நீங்கள் போய் எடுத்து வைக்கணும். நீங்கள் உங்களுக்கு என்னை பொறுத்த வரையும் பை எலெக்ஷன்றது வந்து ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு கிடைச்ச ஒரு நல்ல ஒரு சான்சஸ் தான். இதில் வந்து நான் இல்லை நான் போட்டி போட மாட்டேன்னு சொல்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம்ன்றது எனக்கு வந்து புரியலை. அதே மாதிரி வந்து விஜயை பற்றி நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. விஜய் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அதாவது இப்போ ஒரு வந்து கட்சி நிர்வாகிகள் கூட்டம் நடந்தது, அது வந்து அவருடைய குஷி ஆனந்த் மட்டும்தான் வந்து நின்று விஷயம்லாம் பண்ணிட்டு இருந்தார். அவர் வந்து ஷூட்டிங் கிளம்பி போயிட்டார். ஸோ அவர் வந்து கட்சி தான் நடத்துகிறாரா, இல்லைன்னா வந்து ஒரு ஒரு அடுத்தவங்களுடைய வற்புறுத்தனால வந்து வேற வழி இல்லாமல் வந்துட்டாரான்றது வந்து தெரியல. இதில் வந்து எலெக்ஷனில் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு நல்ல சான்ஸை வந்து நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்றது தான் வந்து இது தெரியும். அதாவது என்னென்னா சொல்லுங்கள், மக்கள் எல்லாமே ஒன்று தான் சார். மக்களுக்கு முன்னாடி போய் நின்னீங்கன்னா தான் அவங்களுடைய முகம் வந்து அவங்களுக்கு பரிச்சயமாகும். யூடியூப்லேயும் ட்விட்டர்லேயும் எக்ஸ் வலைதளத்துலேயுமே நீங்கள் வந்து அரசியல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களை வந்து மக்கள் வந்து புறக்கணிப்பாங்க.
இவ்வளோ நேரம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான டாப்பிக்கை கொடுத்து அந்த விஷயத்தை சளைக்காமல் பதில் கொடுத்த அவர்களோட கருத்துக்களை பதிவு சொன்ன பப்ளிக் விஜயனுக்கும் பப்ளிக் செந்திலுக்கும் ப்ளூ பிக் சார்பாக மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி, வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.